இந்த பேஜ் முடிச்சிட்டோம் அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம இங்கே பார்க்க போகிறோம். மீம் ஜபமா, காஃப் ஜபகா, மக்கா மக்கா, சா. என்ன சொன்னோம்? மெலிசா ஓதணும். நாக்கோட நுனி வாயை விட்டு வெளியே வந்து அப்படி ஓதணும். சா சா, ம க ச ம க ச. ஹ ஜப ஹ, மீம் ஜப ம, ஹம ஹம, தா ஜே தி, ஹமதி ஹமதி. பா ஜப பா. இது என்ன சொன்னோம்? தா தான்னு ஓதணும். தான் ஓதுனா இந்த மாதிரி ஆயிரும். தா ஹுருஃபே முஸ்தாலியா இல்லையா, தடிமனாக வரும் எல்லா நிலைகள்லையும். தா ஜப தா, ப தா ப தா, லாம் ஜப லா, ப தா லா ப தா லா, மீம் ஜப ம, நூன் ஜப ந, மன மன, தா ஜே தி, மனதி மனதி, ஹம்சா ஜப அ, மீம் ஜப ம, அம அம, தா பேஷ் து, அமது அமது, நூன் பேஷ் நு, மீம் ஜே மி, நுமி நுமி, ஜா ஜப ஜ, நுமிச நுமிச நுமிச. அல்ஹம்துலில்லாஹ், இந்த ஒரு லைன் நம்ம முடிச்சிட்டோம். இந்த ஹா தா ஐன் இந்த சவுண்ட்லாம் பார்த்து ஓதுனாலே முக்கால்வாசி அந்த எழுத்துக்களுக்கு உண்டான மஹரஜை நம்ம எடுத்தாலே வந்து நம்மளும் சவுண்ட் வந்து காரிக்களை போல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த ஏற்ற இறக்கங்கள் அதெல்லாம் வந்து இனிமேல் தான் ஒன்று ஒன்றா வந்து வரப்போகுது. இது வந்து குரில். இது வரைக்கும் நம்ம படித்தது எல்லாமே குரில். நெடில் சபக் பின்னாடி வருது இன்ஷா அல்லாஹ். இது எதுவுமே நம்ம வந்து இழுக்காமல் குரில் சவுண்ட் ப த அந்த மாதிரி தான் வந்து படிக்கணும். நெடில் சவுண்டுக்கும் வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம வந்து வீடியோ போட்டுகிட்டே இருக்கோம். காரிக்களை போல் குர்ஆன் ஓதணும்னு ஆசை இருக்கிறவங்கள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.